ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to AnuDD Vlogs. இன்னைக்கு வந்து வாழைக்கால ஒரு நல்ல கட்லெட் மாதிரி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் ரெண்டு எடுத்துக்கிட்டு அதை வந்து நான் இட்லி பானையில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஆனியன், சில்லி பவுடர், தனியா பவுடர் இதெல்லாம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான். நான் இங்கே எல்லாமே ஒன் ஒன் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவும், ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா பெனஞ்சு வச்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த வாழைக்காய் வெந்துருச்சு, அதை எடுத்து இப்படி தோலை வந்து நீக்கிடலாம். தோலை நீக்கிட்டு மீதி இருக்கிற வாழைக்காவை நீங்கள் வந்து அந்த நம்ம மிக்ஸ்டு மசாலா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா மத்தால வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கையால் எல்லாத்தையும் ஒரு சேர மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து ஷாலோ ஃப்ரையாக பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஆயில் வந்து கம்மியாகவே எடுக்கும். ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு க்ரீன் சட்னி வச்சோ இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெட் சாஸ் வச்சோ கொடுக்கலாம். க்ரீன் சட்னி ஈஸிங்க. ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஸ்மால் நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் வச்சு உப்பும் வச்சு அரைச்சிருக்கேன். இதை நீங்கள் தாளிக்கணுன்னா கூட தாளிச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் அப்படியே கெடாமல் இருக்கும். இது நீங்கள் தோசை, இட்லி இந்த மாதிரி ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கூட ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எத்தனை நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாங்களா?